நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது கா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இலக்கியா சொல்லும்போது, என் தம்பி அவன் அவனை காப்பாற்றுறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பேன், நீ சொல்கிறத மட்டும் உண்மையாக இருக்கட்டும், அந்த அஞ்சலியையும் அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இருந்தார். அதே சமயம் நான் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க ஹைதராபாத்தில், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் கார்த்திக் அங்கே வந்திருக்கானா என்ன ஏது அப்படின்றத அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரலீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இப்போது கார்த்திக் கடத்தப்பட்டிருக்கிறது உண்மைதான் அப்படின்றத கண்டுபிடிச்சவர் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என் தம்பி கார்த்திக்கை காணோம், இது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கமிஷனர் வந்துக்கிட்டு நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறேங்க கௌதம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கார்த்திக் இந்த ஊரை விட்டு போகல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ளே தான் எங்கேயும் இருக்கணும், கண்டிப்பாக அவரை வந்து காப்பாற்றிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கார்த்திகை அஞ்சலி கடத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த பத்திரத்தில் மாற்றினது, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதமை பார்த்து நீ தான் அனாதை அனாதை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்துலையும் இருந்துச்சு. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திகேயோட ஃபோனில் வந்து இருந்து வந்திருந்த அந்த மெசேஜும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சிருந்தா அப்படின்னா அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கௌதம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட கார் இருந்துக்கிட்டு அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் வந்துச்சு. ஆனால் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஏறினதும் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட நெத்தியில் கன்னை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி கூட்டிகிட்டு போன வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிருக்கு. எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க காரை வந்து ட்ராக் பண்ணும்போது, அதாவது வீட்டிலேருந்து கிளம்பி ஒவ்வொரு சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக வந்து அந்த காரோட இது வந்து கிடச்சிருது. அதில் பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கன் பாயிண்டில் வந்து கார்த்திகை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறத ஈஸியாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ஒரு எவிடன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கௌதம் கிட்ட காட்டி, இங்கே கௌதம் அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தப்பட்டது உண்மைதான், அவரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி ஆகணும், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல் கௌதம் நான் சொன்னல அப்போவே இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியா மட்டும்தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு கார்த்திக் கடத்தப்பட்டிருக்கிறது எவ்வளோ பெரிய உண்மைன்னு சொல்லிட்டு இப்போவாச்சும் உங்களுக்கு வந்து புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம், க அதுக்கப்புறம் இலக்கியா, அதுக்கப்புறம் கமிஷனர் இவங்க எல்லாருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திகை காப்பாற்றுறதுக்காக இங்கேருந்து கிளம்பி போக போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால் தப்பு வைக்கவே முடியாது. இந்த அஞ்சலி தான் கடத்தினா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் முழுசாக நம்புறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கமிஷனர் கிட்ட சொல்லி இந்த அஞ்சலி எங்கெங்கெல்லாம் போகிறா, என்ன பண்ணுறா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ண சொல்கிறாங்க. அப்படி ட்ராக் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக காட்டி கொடுத்துருவா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.